Vijay டெலிவிஷன்ல இப்போ பாண்டியன் ஸ்டோர், பாக்கியலட்சுமி ரெண்டு சீரியலோட மகா சங்கமம் போயிட்டு இருக்கு. சீரியல்ஸோட டிஆர்பி லோவா இருக்கு அப்படின்னு நினைக்கிறப்போ இந்த மாதிரி ரெண்டு சீரியலை சேர்த்து மகா சங்கமம் டெலிகாஸ்ட் ஆகும். கண்டினியூஸா டூ வீக்ஸா பாண்டியன் ஸ்டோர், பாக்கியலட்சுமி சீரியலோட மகா சங்கமம் டெலிகாஸ்ட் ஆயிட்டு இருக்கு. இதுக்கு அப்புறமா வரப்போற அப்கமிங் வீக்ல மகாநதி ஆஹா கல்யாணம் சீரியலோட மகா சங்கமம் வரப்போது. அதுக்கான ஷூட்டிங்கும் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஷூட்டிங் ஸ்பாட்ல இருந்து எடுத்த சில பியூட்டிஃபுல்லான போட்டோவை மகாநதி சீரியல் குமரன் ஷேர் பண்ணிருக்காரு. குமரன் ஆஹா கல்யாணம் சீரியல் மகா சூர்யா ரெண்டு பேர் கூடயும் இருக்க இந்த போட்டோவை ஷேர் பண்ணிருக்காரு. இந்த இடத்த பார்த்தா ஏதோ ரிசார்ட் மாதிரி இருக்கு. ரிசார்ட்ல மீட் பண்ற மாதிரி மகா சங்கமம் வரப்போகுது அப்படின்னு நினைக்கிறேன். நம்ம என்ன மாதிரி மகா சங்கமத்தை கொண்டு போக போறாங்க அப்படின்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். மகாநதி சீரியலோட டிஆர்பி கொஞ்சம் லோவா இருக்கு. அதனால இந்த மகா சங்கமம் பிளான் பண்ணிருக்காங்க. இது வரைக்கும் ஷூட்டிங் ஸ்பாட்ல இருந்து குமரன் இருக்கிற மாதிரி தான் photos எல்லாம் வந்திருக்கு. இது வரைக்கும் விஜய், காவேரி ரெண்டு பேரும் இருக்கிற மாதிரி ஷூட்டிங் ஸ்பாட்ல இருந்து photos எதுவும் வரல. கண்டிப்பா வரப்போற அப்கமிங் எபிசோட்ல விஜய், காவேரி இப்படி எல்லாரும் இருக்கிற மாதிரி ஷூட்டிங் ஸ்பாட் photos வரும் அப்படின்னு நினைக்கிறேன். வந்தா உங்களுக்கு அப்டேட் பண்றேன். மகாநதி சீரியல், ஆஹா கல்யாணம் சீரியல் ரெண்டு சீரியலோட மகா சங்கமம் கூடிய சீக்கிரம் வரப்போது. ஷூட்டிங் ஸ்பாட்ல இருந்து அப்டேட்ஸும் வந்துட்டே இருக்கு. இந்த photos எல்லாம் பார்த்து நீங்க என்ன நினைக்கிறீங்க? ரெண்டு சீரியலோட மகா சங்கமம் எபிசோட்ஸ்க்காக எவ்வளவு பேர் ஈகரா வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க? அதை கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.